இவர் நம்ம கேரளா சகோதரர். இப்போ நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோட மூணாறு வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வண்டி பிரேக் டவுன் ஆச்சு. ஒரு ஃபோனை தான் அடித்தோம். ஒரு mobile mechanic நம்ம எப்போ வேணாலும் இவரை கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
9447734031.
மறுபடியும் சொல்லுங்கள்.
இந்த போட்டோ போதும்ல?
மறுபடியும் சொல்லுங்கள்.
9447740131.
ஆமாம், மூணாறு வந்து வண்டிக்கு காருக்கு ஏதாவது பிரச்சனைனா
எங்க இருந்தாலும்
எங்க இருந்தாலும் மூணாறுக்குள்ள எங்க இருந்தாலும் நம்ம அன்பு சகோதரர் அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. உடனே வந்து நமக்கு சரி பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் வெயிட் பண்ணால் டக்குன்னு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்தாரு. அண்ணனோட உதவி நமக்கு ரொம்ப அவசியமாக இருந்துச்சு இந்த சேனலில்.
ஓகே, നിങ്ങൾ எங்க இருந்து வந்தது?
தமிழ்நாடு, தஞ்சாவூர்.
எங்க? தஞ்சாவூர்.
தஞ்சாவூர், புதுக்கோட்டை. ஓகே, மிக்க நன்றி. உங்க உதவியை எப்பயும் மறக்க மாட்டேன்.
யா.
உங்க இதை நம்ம சேனலை போட்டுக்கலாம்ல?
ஓகே. ம் ம் ஓகே.
ஓகே ஓகே.